Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியில கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி சங்கீதம் 69:20. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வசனம் சொல்லுகிறது போல உங்களுடைய சூழ்நிலைகள் எனக்கு பரிதவிக்கிறவர்கள், எனக்காக யாராகிலும் இருப்பார்களா என்று எண்ணி இன்றைக்கு ஏமாற்றப்பட்டவர்களாய், எல்லாருக்கும் நீங்க ஒரு நாள் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இந்த உபத்திரவம், உங்களுக்கு இந்த பாடு, உங்களுக்கு இந்த வேதனை, இந்த சூழ்நிலை நிச்சயமாகவே யாரோ ஒருவருடைய ஒத்தாசை அல்லது உதவி அல்லது உங்களுக்கு ஒரு பக்கபலமா உங்க கூட இருந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ல, உங்களை தைரியப்படுத்த நான் இருக்கிறேன் என்ற ஒரு சொல் நம்ம செவில கேட்க காத்திருக்கிறீங்களா? என் செவில இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ஒரு மனுஷன் அல்லது ஒரு மனுஷனிடத்துல வந்து விடாதா என்கிற எதிர்பார்ப்போடு கூட நீங்க இருந்திருக்கலாம். நீங்க எதிர்பார்க்கிறதான காரியத்துல ஒத்தாசையாய் உங்களுக்கு ஒரு பக்கபலமாய் உங்கள் மேல உண்மையான அக்கறை உள்ளவர்களாய் அன்புள்ளவர்களாய் இருப்பார்களோ என்று சொல்லி தேற்றரவற்றிருக்கிற உங்களை தேற்றுவதற்காக ஒருவரை நீங்கள் தேடியும் அல்லது தேடின பின்பு ஏமாற்றம் அடைந்திருக்கலாம், அல்லது நீங்க தேடிக்கொண்டிருக்கலாம். தேடிக்கொண்டிருக்கிற உங்களுடைய தேடலின் முடிவோ ஏமாற்றத்துல முடிஞ்சிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. ஷோ, நான் எல்லாருக்கும் ஒத்தாசையாய் உதவியாய் இருந்தேனே, இந்த நாளில எனக்காக யாரும் இல்லையே. தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் ரொம்ப பெரிது. நம்ம பிரசங்கில வாசிக்கிறோம், மாயை மாயை எல்லாம் மாயை. வானத்துக்கீழே பூமிக்கு மேலே நடக்கிற சம்பவங்கள் ஒவ்வொன்றும் மனதுக்கு வருத்தத்தையும் சஞ்சலத்தையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. எல்லாம் மாயை.
எந்த ஒரு காரியமும் தேவனுடைய கிரியைகளை தவிர, தேவன் உங்க வாழ்க்கையில செய்கிற அற்புத அடையாளங்களை தவிர, கர்த்தருடைய வார்த்தையை தவிர, எல்லா மனுஷனுடைய வார்த்தை, அவங்க செயல்கள், கிரியைகள் எல்லாம் மாயை. எதையும் நம்பிடாதீங்க. ஒருவேளை இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, மனிதனிடத்துல எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எதிர்பார்ப்புகள், ஐயோ எனக்காக பரிதவிக்க, என் மேல அக்கறை வைக்க, என் மேல அன்பா இருக்க, என் மேல பாசத்தை காட்ட, எனக்குனே ஒருத்தர் இருக்க உள்ள எதிர்பார்க்குது. நான் உடைக்கப்படுகிற பொழுதெல்லாம் என்னை தேற்ற, நான் வேதனைப்பட்டு அழுகிற பொழுதெல்லாம் என்னை அணைக்க, நான் துக்கப்படுகிற காரியத்துல எல்லாம் என்னை பலப்படுத்த, நான் பலவீனப்பட்டு போகிற நேரங்கள் எல்லாம் எனக்கு ஒத்தாசையா இருக்கு. யாருமே இல்லையே, யாருமே இல்லையே. இந்த சத்தத்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, யாராவது ஒருத்தர் இருந்தா எனக்கு ஆதரவா இருக்குமே, என்னை தேற்றுவதற்கு யாராவது இருந்தா எனக்கு பலனா இருக்குமேன்னு இந்த உலகத்துல யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களை தேற்றுகிற தேற்றரவாளன் தேவனாகிய கர்த்தர். அவருக்கு மேல யாரும் உங்களை தேற்றிடவே முடியாது. அவர் உங்க மேல பரிதபிக்கிற அளவுக்கு யாருமே உங்க மேல பரிதவிக்க முடியாது. அவருடைய கரிசனையை தவிர யாரும் உங்க மேல கரிசனையை இருந்துட முடியாது. அவர் உங்களை நேசிக்கிற அளவுக்கு இந்த உலகத்துல யாருமே உங்களை நேசிக்க முடியாது. குறை சொல்ல 1000 பேர் இருப்பாங்க, ஆனா உன் குறைவுகளில உனக்கு கை கொடுக்க யாரும் இருக்க மாட்டாங்க. உன்னை குறித்து தாழ்வாய் பேசுவதற்கு 1000 பேர் இருப்பார்கள். ஆனால் தாழ்வாய் இருக்கிற உன்னை உயரத்துல கொண்டு வர கர்த்தர் பேசுகிறது போல் வேற யாரும் பேச முடியாது. வாக்குதத்தங்களின் வழியா எத்தனையோ முறை நீங்க உடைக்கப்பட்ட பொழுதெல்லாம் உங்களை பலப்படுத்தினது, உங்களை தேற்றினது, உங்க கணவரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், பெற்றோரா இருக்கட்டும், உடன்பிறப்புகளா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இந்த உலகத்தாரா இருக்கட்டும், தேவனுடைய பிள்ளைகளை உறவுகளா இருக்கட்டும், அவங்க பேசின வார்த்தையில எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள் உண்மையா இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சி கிடையாது. ஆனா இது வரைக்கும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் அதினதின் காலத்துல, அதினதின் நேரத்துல, சமயத்துல ஆண்டவர் சொன்ன பிரகாரமாய் வாய்க்க செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அவர் அதிசயத்தை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இவைகளுக்கு நாமே சாட்சிகளா இருக்கிறோமே. அவரை போல ஒருவரும் உங்களை நேசிச்சிட முடியாது. உங்க மேல அக்கறையாய் வேற யாராலும் இருக்க முடியாது. தேவனை தவிர உங்களை பாதுகாப்ப வேற எந்த பாதுகாப்பும் தோற்று போயிடும். அவர் உங்களை காக்கிறவராக இருக்கிறார். தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாது, சோர்ந்து போகாது. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர்கள் விழித்திருப்பது கூட விருதா என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ எவ்வளவு பெரிய நல்ல தேவன் உங்களை பரிதபிக்க என் ஆண்டவர் இனி விடவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு பரிதபிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைமைக்குள்ள நீங்க இன்னைக்கு தள்ளப்பட்டு வேதனையோடு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஒருவர் உண்டோ? காத்திருக்கிறீங்களா? காத்திருக்கிறீங்களா? காத்திருந்து காத்திருந்து எதை காணணும்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்களோ அதை காண முடியாத இன்னும் அதிக வேதனையோடு இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தாவீதினுடைய அனுபவங்கள் பல நேரங்கள்ல நம்முடைய அனுபவங்களுக்கு அப்படியே சார்ந்து இருக்கு, சரியா இருக்கு. இந்த சங்கீதங்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கிற சங்கீதங்களாகவும் இருக்கிறது. ஏன்னா நம்ம போல வேதனையான அனுபவங்களுடைய ஒரு மனுஷனாதான் அவரும் கடந்து சென்றார். ஆனா அவர் அப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ள கடந்து செல்லுகிற பொழுதெல்லாம் யாரும் தாவீதை தேற்றுவதற்கு இல்லை, கர்த்தர் ஒருவரே தேற்றினார். அதே தேவனாகிய கர்த்தர் இந்த காலவெளியில உங்களையும் உங்களையும் தேற்றுவார். ஒரே ஒரு விசுவாசத்தை தேவனுடைய பிள்ளையே நீங்க பிடிச்சிங்கன்னா போதும், இந்த விசுவாசத்துல நிலைச்சிங்கன்னா போதும். இந்த வசனத்தை பாருங்க, தாவீது எவ்வளவாய் நிந்தை அனுபவிச்சிருப்பாரு. ஆறுதல், தேறுதல், துணை, தைரியம் சொல்றதுக்கு, அவருக்கு ஒரு பக்கபலமா சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு எவ்வளவு எதிர்பார்த்தாரு. எனக்காக பரிதபிக்கிறவர்கள் யார் உண்டு? யாரும் இல்லை.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வேதனைகளையும் துயரங்களையும் புரிந்து கொள்ளுகிறது மட்டுமல்ல, நமக்காக அவர் பரிதபிக்கிற தேவனாகவும் கூட இருக்கிறார். நம்முடைய வேதனைகளிலே, நம்முடைய துக்கங்களிலே, நம்முடைய துயரங்களிலே, நம்முடைய போராட்டங்களிலே, நம்ம அவமானப்பட்டு நிந்தையான இருக்கிற சூழ்நிலைகளிலே, நம்மளை மற்றவர்கள் பகைக்கிற நேரங்களிலே, மற்றவர்கள் நம்மை தாழ்வா எண்ணுகிற நேரத்தில், மற்றவர்கள் நம்மை தூக்கி வீசுகிற காரியங்களில் எல்லாம் ஆண்டவர் பங்கு பெறுகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது ஏசாயா 63:9 அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். எவ்வளவு அருமையான வார்த்தை. ஆண்டவர் உங்களை சுமக்க வல்லமை உடையவர். உங்கள் மேல் பரிதபிக்கிற தேவன். உங்களை எல்லா சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தர் மீட்டு எடுப்பார். உங்களை எல்லா தாழ்வான பள்ளங்களில விழுந்திருக்கிற அல்லது கடன் பிரச்சனை, இன்னைக்கு நிறைய பேர் விழுந்திருக்கிறாங்க, ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பார். மோசே தேவனை நோக்கி உள்ளம் உடைக்கப்பட்டு உள்ளம் உருகி அப்படியே ஜெபிக்கிறாரு. யாத்திராகமம் 32:12-13 பாருங்க, தேவனே உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவர் உங்களுக்காய் பரிதபிக்கிறவர். ஒரு முறை இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துல பிரசங்கித்த பொழுது ஜனங்க அவருடைய வார்த்தைகளை கேட்க வாஞ்சை உள்ளவங்களா தாகத்தோடு கூட ஒரு வைராக்கியத்தோடு அவங்க அந்த சத்தத்தை கேட்க கடந்து வராங்க. நேரம் போகிறதே அவங்களுக்கு தெரியலை. நேரம் போனது தெரியல, பகல் போகிறது தெரியல, இரவு போகிறது தெரியல என்கிறது போல 3 நாட்கள் கர்த்தருடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப இயேசு தம்முடைய சீஷர்களை அழைச்சி சொல்றாரு, இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். இவர்களை பட்டினியாய் அனுப்பிடுறதுக்கு எனக்கு மனம் இல்லை. ஏன்னா இவங்க திரும்பி அவங்க வீடுகளுக்குள்ள போகிற பொழுது அவர்கள் சோர்ந்து போவார்களே. மத்தேயு 15:32 வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளையே, இந்த காலவெளியில கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நீ எவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறாய், எவ்வளவு மனமுடைந்து போகிறாய், எவ்வளவு உடைக்கப்பட்டிருக்கிறாய், எவ்வளவு கண்ணீரோடு இருக்கிறாய், எவ்வளவு கலக்கத்தோடு இருக்கிறாய், எவ்வளவு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறாய். உன்னுடைய இந்த சூழ்நிலைமையில பரிதபிக்கிறதற்கு யாருமே இல்லையே என்று நீ சோர்ந்து போயிருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறபடினாலதான் அநேகர் நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், நம்பி கொண்டிருக்கிறோம், விசுவாசித்து கொண்டிருக்கிறேன், நீங்க செய்வீங்க, நான் விசுவாசத்துல உறுதியா தரித்து கொண்டிருக்கிறேன், உபவாசம் எடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன், எனக்கோ மாற்றம் வருவது போல இல்லையே ஆண்டவரே, எனக்காக நீங்க பரிதபிங்கன்னு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த காலவெளியில கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நிச்சயமாகவே இன்றைக்கு நீங்கள் பலனடைய போறீங்க. ஆண்டவர் ஒரு மாற்றத்தை இந்த நாளில உங்க வாழ்க்கையில கொண்டு வருவார். நீங்க கலங்கி நிற்காதீங்க. நீங்க சோர்ந்து போவீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். நீங்க சோர்ந்து போவீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். இதுவரைக்கும் தேவ சமூகத்துல நீங்கள் அமர்ந்திருந்து கேட்டு ஜெபித்து கொண்டிருந்த அத்தனை காரியத்திலையும் ஆண்டவர் இதுவரைக்கும் மௌனமா இருந்தாரு. ஆனா இந்த கால வழியில நீங்க ஜெபிக்க போகிற, நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த காரியத்துல உங்களை ஆண்டவர் வெறுமையா போக விட மாட்டார். நீங்க வெறுமையா திரும்பி வர விட மாட்டாரு. ஏன்னா நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க. இன்னும் நீங்க சோர்ந்து போய் விடுவீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும் தேவ பிள்ளையே. ஏன்னா அவர் உங்களுக்காய் பரிதபிக்கிறவர். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை திருப்திப்படுத்துவார், திருப்தியாக்குவார். சீஷர்கள் சொல்றாங்க, மலைக்கு கீழே போயிருக்கிற கடையில ஏதாவது வாங்கிட்டு வந்தாலும் இவ்வளவு ஜனங்களை போஷிக்க முடியாது. ஆனால் அவர் அவர்களை திருப்திப்படுத்தினார். இன்றைக்கு உங்களுடைய தேவைகள் எதுவா இருக்கலாம் தெய்வ பிள்ளையே, அதை நிறைவு செய்ய யாரும் இல்லாம இருக்கலாம். அதை நிறைவு செய்ய உங்களால முடியாததுனாலதான் இன்னைக்கு பரிதபிக்கிற நிலைமைக்குள்ள நீங்க இருக்கலாம். கர்த்தர் அதை நிறைவுபடுத்துவார், நிறைவாக்குவார். அது மிகுதியான நிறைவா இருக்கும். அவர் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமான மிகுதியான நன்மைகளை கொண்டு வருகிறதா இருக்கும். உங்களை பரிதபிக்க என் ஆண்டவர் விடவே மாட்டார். இயேசு பரிதபித்தது மட்டும் இல்ல, அங்கிருந்த 7 அப்பங்களையும் சில மீன்களையும் ஆசீர்வதித்து எல்லாருக்கும் வயிறார ஆண்டவர் போஷித்தார். ஜனங்க எல்லாம் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சிட்டாங்க. அவங்க திருப்தி அடைகிற வரையிலும் அத்தனை பேருக்கும் ஆகாரம் கொடுக்கப்பட்டது. இந்த சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் எக்காலத்திலும் உங்களை நேசிக்கிறவர். எந்த சூழ்நிலையிலையும் அவர் உங்களை கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் அவர் உங்களை விட்டு விலகி போகவே மாட்டார். உங்களை விட்டு தூரமா இருக்கவே மாட்டார். உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை மறந்து போகவே மாட்டார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிற கர்த்தர் உங்களை மறக்காம இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு எப்படிப்பட்ட பரிதபிக்கிற நிலைமைக்குள்ள, எதிர்நோக்கி கண்ணோக்கி கொண்டிருக்கிற காரியத்தை நீங்கள் காணாதிருக்கிற அந்த சூழ்நிலையை அறிந்திருக்கிறவரா இருக்கிறதுனால தான் இன்றைக்கு உங்களோடு தமது வார்த்தைகளை அனுப்பி அவர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்காக பரிதபிக்கும் இயேசு நிச்சயமாகவே இன்றைக்கு அற்புதத்தை செய்வார். சங்கீதம் 103:8 சொல்லுகிறது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். உங்களோடு கூட இருப்பார். சந்தோஷமா இருங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்வார். May God bless you.